திசை ஓடுனாலும் சரிங்க. ராகு திசை ஓடும்போது பார்த்திங்கன்னா, இப்போ ஒரு ஆண்மகனுக்கு வந்து ராகு திசை ஓடுது, அந்த பையனை படிப்பு கல்வி சம்மந்தப்பட்டது தொந்தரவு கொடுக்கும். ரெண்டாவது வந்து அதே அவங்க அப்பாவுக்கும் அதே மாதிரி தான். அப்போ ராகு திசை ஓடும்போது வந்து ராகு அப்படிங்கிறது பாட்டன் பூட்டன் முப்பாட்டன். அப்போ அந்த சாதகருக்கு தொந்தரவு கொடுக்கும், படிப்பில் தடை கொடுக்கலாம். அப்பாவுக்கு வேலை வருமானத்தில் தடை கொடுக்கலாம், அதில் வந்து பிரச்சனை சிக்கல் ஓடலாம். ஆனால் அதே நேரத்துக்கு பாருங்கள், அம்மாவுக்கு நல்லது பண்ணும், அம்மாச்சிக்கு நல்லது பண்ணும். இப்படி பெண்கள் வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு பூரா நல்லது நடக்கும். ஆண்கள் எல்லாம் மன வருத்த பிரச்சனையாகவே இருக்கும். இதுதான் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள சண்டை பிரச்சனை சிக்கல் ஓடுறது. ஒரு மகனுக்கு, ஒரு ஆண் மகனுக்கு வந்து ராகு திசை ஓடக்கூடாது, இல்லை உங்கள் கணவருக்கே ராகு திசை ஓடக்கூடாது. ஓடுனா ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இருக்க முடியாது. மன வருத்தம், பிரச்சனை சிக்கல் இப்படி தான் போயிட்டுருக்கும். சில சாதகம்லாம் அப்படின்னா கோர்ட்டு கேஸுன்னு போய் விவாகரத்து வரைக்கும் போயிட்டுருக்குறாங்க ராகு திசை ஓடுறவங்க. நான் நிறையா சாதகத்தில் நம்ம பார்த்துக்கிறோம். அப்போ ராகு திசை ஓடுது, அப்போ அந்த ராகு வந்து எங்கேருந்து ஓட்டுறாருங்கிறத மெயினாக பார்க்கணும். இந்த பையனோட சாதகத்தில் 5ஆம் இடத்துல இருக்காரா, 5ஆம் இடத்துல ராகு இருந்து திசை ஓட்டுனா உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு வேண்டுதல் வச்சுங்க. உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு வந்து அமாவாசை பௌர்ணமி, அமாவாசை அப்படின்னாலே ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசை போங்க, பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமி போங்க. இப்படி போய் 5ஆம் இடத்துல ராகு இருந்து திசை நடத்துகிற நபருக்கு குலதெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிருங்க, கெட்டியாக பிடிச்சிக்குங்க. 9 விளக்கு, அதாவது எப்படின்னா 5 விளக்கு ஏற்றலாம், இல்லைன்னா 9 விளக்கு ஏற்றலாம். இப்படி ஏற்றி வழிபடிச்சுட்டு வந்தீங்கன்னா அந்த ராகுவோட தாக்கம் கண்டிப்பாக குறையும். அப்போ அந்த ராகுக்கு அதிதேவதை உக்கிரமான காளி துர்க்கை, இந்த மாதிரி உக்கிரமான காளி துர்க்கையை வழிபாடு வச்சுட்டு வந்தாலும் உங்களுக்கு அந்த தோஷம், அந்த ராகுவோட தோஷத்துலேருந்து நீங்கள் விலகி இருக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது. ஒரு ஆண்மகனுக்கு வந்து ராகு தசை ஓடும்னா பாட்டனுக்கு தொந்தரவு கொடுக்கும். பாட்டன் இருந்தால் தொந்தரவு கொடுக்கும், இல்லைன்னா அப்பாவுக்கு தொந்தரவு கொடுக்கும், இல்லைன்னா அந்த சாதகருக்கே தொந்தரவு கொடுக்கும். ஆனால் அம்மாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, தங்கச்சி அக்காவுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அம்மாச்சிக்கு எந்த பிரச்சனையும் வராது, அப்பாய்க்கு எந்த பிரச்சனையும் வராது. இதுதான் ராகு திசையோட இது மெயின். அப்போ நம்ம ஒரு மனிதனுக்கு வந்து ராகு திசை ஓடுதா, அப்போ அந்த ராகு யாரை பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரி வழிபட வச்சுட்டு வாங்க. அப்போ அந்த 5ஆம் இடங்கிறது பூர்வ புண்ணியம் புத்திரன். அப்போ குலதெய்வம் சம்மந்தப்பட்டதுக்கு வழிபட வச்சுட்டு வந்தாலும் நீங்கள் பூர்வத்தை விட்டு வெளியூர் வெளியில் இருந்தாலும் தை மாதம் 1ஆம் தேதி நீங்கள் பூர்வத்துக்கு வந்து அந்த 5ஆம் இடத்துல ஓடக்கூடிய ராகுக்கு ராகு பகவானா உக்கிரமான காளி துர்க்கைக்கு வழிபாடு வச்சுட்டு வாங்க. சக்கரை பொங்க வச்சு வழிபாடு வச்சுட்டு நெய்வேத்தியம் பண்ணி வழிபாடு வச்சுட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த ராகுவோட தாக்கம் குறையும். ராகு திசையோட, அதாவது என்ன சொல்கிறது, ராகு திசை உங்களுக்கு நன்மை கொடுக்கும். ராகுங்கிறது ஒரு நிழல் கிரகம். ராகு கேது அப்படிங்கிறது ஒரு நிழல் கிரகம் தான். அப்போ நிழல் கிரகம்னு சொல்லக்கூடாது. அந்த ராகு பகவானுக்கு அதிதேவதை யார்? உக்கிரமான காளி துர்க்கை, பெண் தெய்வம்.
நாங்கள் வராகித்தாய் இந்த பவரான தெய்வத்தை பூரா நீங்கள் வழிபாடு வச்சுட்டு வாங்க. அதை முடிஞ்சால் வெள்ளிக்கிழமை 10:30 to 12 ராகு காலத்தில் வழிபாடு வச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் ஒரு நன்மை நடக்கும், வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். அதை விட்டுட்டு ராகு திசை ஓடுது அப்படின்னு சொல்லி நம்ம வீட்டிலே இருந்தாலும் பிரச்சனை தான், வேலைக்கு போனாலும் வேலைக்கு போகிற இடத்துல சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுற இடத்துலையும் மன வருத்தம் பிரச்சனையாக ஓடிட்டுருக்கும். அப்பப்போ வந்து அந்த உக்கரமான காளி துர்க்கையை நீங்கள் வழிபாடு வச்சுட்டு வந்தீங்கன்னா ராகு திசை ராகு பகவான் உங்களுக்கு நண்பன் ஆயிடுவார், ஃப்ரெண்ட் ஆயிடுவார். அதே நேரத்துக்கு 9 நவக்கிரகத்தில் வந்து நீங்கள் ராகு பகவான் இருப்பாங்க. ராகு பகவானுக்கு வந்து அதாவது நெய்த்தியம் போட்டு வழிபாடு வச்சுட்டு வந்து 9 நவக்கிரகம் சூரிய பகவான், சந்திர பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், குரு பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான், மாந்தி பகவான், இதை வழிபாடு வச்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். ராகு திசைக்கான அந்த அது சில சித்தர்மார்களும் இருக்காங்க. நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த ராகு திசைக்கு பூர்வ புண்ணியம் 5ஆம் இடத்துல இருக்கும்போது குலதெய்வத்தை வழிபட வைங்க. உங்கள் பூர்வ புண்ணியத்தில் உங்கள் பூர்வத்துக்கு போய் உங்கள் அங்கே உள்ள தெய்வத்துக்கு அந்த சக்கரை பொங்க வச்சு நெய்வேத்தியம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். 95 14 77 10 74 அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் சாதகம் அனுப்புங்க, தெளிவாக பேச முடியும். வாழ்க வளமுடன்.